Welcome back to Vinveli Paarvai. இன்றைக்கி நாம் வந்திருக்கிறது தஞ்சாவூர் புத்தக கண்காட்சி. அதில் அறிவியல் அரங்கம். இந்த அறிவியல் அரங்கத்தில் தொலைநோக்கிகள் பற்றியும் அதே போல் ஒவ்வொரு கிரகத்துலேயும் நம்மளுடைய எடை எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. Tamil Nadu astronomy and science club, Thanjai astro club, Tamil Nadu astronomy and science society மற்றும் விண்வெளி பார்வை யூடியூப் சேனல். இதில் முதலாவதாக நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு பிளானட்லேயும் நம்மளுடைய எடை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறதுக்காக ஒரு வெய்யிங் மிஷின் வச்சுருக்காங்க. அது மேலே நம்ம ஏறி நின்னோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எடையை அது காட்டும். இது எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பிளானட்டோட கிராவிட்டியை எடுத்து அதை கால்குலேஷன் பண்ணி சாஃப்ட்வேர் மூலமாக இந்த மாடலை வந்து நமக்கு டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக என்னென்ன டெலஸ்கோப் டைப் இருக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு மாடல் பண்ணியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு டாப்சோனியன் டெலஸ்கோப் இருக்குது. டாப்சோனியன்னா ஒரு ஒரு மனிதர், அவர் அமச்சூர் அஸ்ட்ரானமர். அவர் இந்த கண்டுபிடிச்சதுனால அவருடைய பேர் அதுக்கு வச்சுருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது ஆல்டசிமுத் மவுண்ட் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு டெலஸ்கோப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஆல்டசிமுத் மவுண்ட்டும் ஈக்குவட்டோரியல் மவுண்ட்டும் சேர்ந்த மாதிரியான கேசான் அப்படிங்கிற ஒரு டெலஸ்கோப் இருக்குது. அப்புறம் ஆல்டசிமுத் மவுண்ட்டு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு டெலஸ்கோப் இருக்குது. அப்புறம் டேபிள் டாப் டெலஸ்கோப் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னு சொன்னால் சோலார் சிஸ்டத்தோடைய ஸ்கேல் மாடல் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு பிளானட்டும் மற்ற பிளானட்லேருந்து எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கிரைப் பண்ணுறதுக்காக ஒரு மாடல் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி இந்த கண்காட்சியில் பல்வேறு விதமான அறிவியல் விஷயங்கள் வந்து உள்ளடக்கி வச்சுருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா wheels on astronomy, wheels on air force, அதே போல் தீயணைப்புத்துறை சம்மந்தப்பட்ட இப்படி ஏராளமான விஷயங்கள் கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க. மறந்துடாமல் இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.